சலவாத் பெரும்பாலும் சலவாத்தினுடைய பொருள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய விளக்கம் இன்ஷா அல்லாஹ் நான் அதை சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்றேன். எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், இருந்தாலும் நாம் அதை மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கிறோம். அதனுடைய பொருளோடு அதை ஓதும் பொழுது அதனுடைய சிறப்பு என்ன செய்யும், அதிகமா இருக்கும். சலவாத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, முதல்ல அந்த துவாவை படிப்பதற்கு முன்னாடி இந்த சலவாத் நபி அவர்கள் மீது சொல்லக்கூடிய இந்த சலவாத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சலா சலவாத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான், அருள் பாலிக்கிறான். ஒரு விஷயம் அருள் செய்கிறான் ஒன்று. இந்த சலவாத்து சொல்வதன் மூலமாக நபி அவர்களுக்கு நினைச்சு எடுத்து காட்டப்படுகிறது. இந்த சலவாத்து சொல்வதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு நாளை மறுமையில் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அந்தஸ்து என்ன செய்யும், அவருக்கு என்ன எல்லாம் என்ன செய்வான், கொடுப்பான். அப்ப இந்த சலவாத்து யாரு சொல்லலையோ, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, என் மீது யார் சலவாத்து சொல்லவில்லையோ அவர் கஞ்சன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர்கள் சொல்லப்பட்ட பிறகு அவர்களுக்கு பிறகு அந்த பேருக்கு பின்னாடி வரக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற சலவாத்தை யாரு சொல்லலையோ அவன் கஞ்சன் அப்படின்னாங்க. இப்ப இப்படியெல்லாம் சலவாத்தை பற்றியான சிறப்புகளும் சலவாத்தை சொல்லாதவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நிலையும் பற்றி நமக்கு நினைச்சிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில அந்த சலவாத்தை தொழுகையில ஓதக்கூடிய ஒரு அம்சமாக நமக்கு நபியவர்கள் நினைச்சிருக்கிறாங்க, காட்டிருக்கிறாங்க. அதனுடைய நிலை எங்க அப்படின்னு சொன்னா, அத்தேகத்துல இருப்புல ஓதக்கூடிய அந்த நிலையில சலவாத்து ஓதுவது நமக்கு நினைச்சு அவசியமாக இருக்கிறது. இப்ப அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, முதலாவது அதனுடைய அரபி மூலம் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். நம்மள சிலர் இதை உச்சரிக்கும் பொழுது என்ன செய்வாங்கன்னா, இப்படி உச்சரிச்சிரு இப்படி உச்சரிச்சிருவாங்க. இந்த ஆலா ஆலி அப்படின்னு வருது இல்லையா, அங்கேயும் அந்த ஆலின்னு ஒரு இடத்துல ஆலி அப்படின்ட்டுருவாங்க. ஆலி அப்படின்னா என்ன செய்யக்கூடாது, அங்க ஐனு கொண்டுறக்கூடாது. ஆலி அதற்கு முன்னாடி ஆலா, அங்கதான் ஐநூறு உச்சரிப்பு என்ன செய்யணும், வரணும். அதை உச்சரிப்பு கவனிக்கும் போது கவனமா அதை படிக்கும் போது பார்த்து நிச்சயம் படிச்சுக்கிறணும். மனப்பாடம் செய்யக்கூடியவர்களும் இந்த மெத்தடை புரிஞ்சு நினைச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத ஆல இப்ராஹி ஆல இப்ராஹீம வ ஆல ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். இது வரைக்கும் ஒரு பொருள். திருப்பி அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ ஆல ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். என்னுடைய பொருள் என்ன? அல்லாஹும்ம அல்லாவே, சல்லி சல்லி அப்படின்னு அர்த்தம் அருள் பொழிவாயாக, அலா மீது, முஹம்மத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ அருள் பொழிவாயாக. வ ஆலா மேலும், வங்கிற சொல் வந்து மேலும் அர்த்தத்தை குறிக்கக்கூடிய சொல். வ ஆலா மீது, ஆலி ஆலினா குடும்பம், ஓகேவா? ஆலா ஆலி கவனிக்கணும். ஆலானா மீது, ஆலி அப்படி சொன்னா குடும்பம். வ மேலும், அலா மீது, ஆலி குடும்பத்தின் மீது, முஹம்மதின் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள் மீது நீ என்ன செஞ்சிரு, அருள் புரிவாயாக, அருள் புரிவாயாக. எப்படி வைக்கணும்? முஹம்மது ஸல்லல்லாஹு அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் நீ அருள் பொழிவாயாக. கமா போல, கமான்னா எப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கமா எப்படி எதை போல அப்படி சொன்னா, சல்லைத்த நீ அருள் புரிந்திருக்கிறாய், அல இப்ராஹீம இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ அருள் பொழிந்திருக்கிறாய், அதுபோல ஆலா மேலும் ஆலி இப்ராஹீம இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் மீதும் இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நீ அருள் பாலித்திருக்கிறாய், அருள் பொழிந்திருக்கிறாய். அதுபோல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீது நீ என்ன செஞ்சு நீ அருள் புரிவாயாக. இன்னக்க நிச்சயமாக ஹமீது மஜீத், ஹமீதுனா புகழுக்குரியவன், மஜீதுனா கண்ணியத்துக்குரியவன். அப்போ இன்னக்க நிச்சயமாக நீ ஹமீதும் மஜீத் புகழுக்குரியவனாகவும் கண்ணியத்திற்குரியவனாக நீ என்ன இருக்கின்றாய். அடுத்து அல்லாஹும்ம இறைவா அல்லாவே, பாரிக் பரக்கத், அல்லாஹும்ம பாரிக் நீ பரக்கத் செய்வாயாக, அலா முஹம்மதின் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ பரக்கத் செய்வாயாக.
வ ஆலா மேலும் ஆலா மீது ஆலி முஹம்மதின் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் மீது நீ என்ன செய், பரக்கத் செய்வாயாக. கமா எப்படி, எதை போல அப்படி சொன்னா, பாரக்த நீ பரக்கத்து செய்திருக்கிறாய், ஆலா இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ பரக்கத் செய்திருக்கிறாய். வ ஆலா மேலும் ஆலி இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் மீது நீ பரக்கத் செய்திருக்கிறாய். அதுபோல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீது நினைச்சு நீ பரக்கத் செய்வாயாக. இன்னக்க ஹமீது மஜீத், நீ புகழுக்குரியவன் கண்ணியமிக்கவன்.